Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி சாஃப்டான சப்பாத்தி செய்ய ஒரு 3 டிப்ஸ் போதுங்க. இந்த 3 டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கட்டாயம் உங்கள் வீட்லேயும் சாஃப்டான சப்பாத்தி கண்டிப்பாக கிடைக்கும். எனக்கு வந்து எப்போவுமே பழகி போச்சுங்க. நான் எப்படி போட்டாலும் சப்பாத்தி எனக்கு சாஃப்டாக தான் வரும். நீங்களும் இந்த 3 டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த Soft chapati எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் 3 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன் மெஷரிங் கப்பில். இதில் கிட்டத்தட்ட 20 சப்பாத்தி நமக்கு வரும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கையை வச்சு நல்லா கலந்துக்கிட்டுக்கோங்க. இந்த 4 கப் மாவுக்கு 2 கப் தண்ணி சேர்க்கணும். நான் 2 கப் எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு 1 கப் சேர்த்துட்டேன். இன்னும் 1 கப் எடுத்துகிட்டு அதில் பாதி மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். இன்னும் பாதி அப்படியே இருக்கட்டும். ஒருவேளை அதிகமாக கூட போகலாம், பத்தாமல் கூட போகலாம். இப்போ உங்கள் விரல்களை வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. மீதி உள்ள தண்ணியும் இதே மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து இந்த 2 கப் தண்ணி கரெக்டாக இருந்தது. இப்போ கை நல்லா கழுவிட்டு, கையில் வந்து மாவு ஒட்டாது நீங்கள் கை கழுவிட்டிங்கன்னா. இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் கெட்டியாக மாவு பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த மாவு வந்து நான் ஊற வைக்க போகிறதெல்லாம் இல்லைங்க, அப்படியே இப்போ உடனே நான் செய்ய போகிறேன். உங்களுக்கு ஊற வச்சு செய்கிறதுனா கூட நீங்கள் ஒரு 10 நிமிஷம் அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இந்த உருண்டையை 4 பாகமாக பிரிச்சுக்கோங்க. 1 கப் மாவுக்கு ஒரு பாகம், அந்த மாதிரி 4 உருண்டையாக நான் பிரிச்சுக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கிச்சன் ஸ்லாப்பில் கொஞ்சமாக கோதுமை மாவு தூவிட்டு ஒரு உருண்டையை எடுத்துகிட்டு இந்த மாதிரி சப்பாத்தி கட்டை இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு இந்த மாதிரி தட்டி விட்டுக்கோங்க. ஏற்கனவே ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி நான் Soft chapati போட்டிருந்தேன். அதை அந்த இஞ்சி பூண்டு இடிக்கிற கல் வச்சு நல்லா தட்டியிருந்தேன். அப்படி பண்ணும்போது ஸ்லாப் ஏதாவது டேமேஜ் ஆனாலும் ஆகும். ஆனால் இந்த கட்டை வச்சு பண்ணும்போது நமக்கு டேமேஜ் ஆகாது. இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு ஒரு 10 15 அல்லது 30 செகண்ட் கூட நீங்கள் தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம சாஃப்டாக இல்லைன்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை நம்ம கொஞ்சம் செஞ்சோம்னா ரொம்ப சூப்பராக வரும். இந்த சப்பாத்தியில் நான் கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்க்காம செஞ்சுருக்கேன். சப்பாத்தி சாஃப்டாக வர்றதுக்கு எண்ணெய் சேர்ப்பாங்க, உருளைக்கிழங்கு இதெல்லாம் சேர்ப்பாங்க. இது எதுவும் தேவையில்லை. இந்த சின்ன மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக வரும். இந்த உருண்டையை நம்ம 5 உருண்டைகளாக நம்ம பிரிச்சுக்கலாம். இப்போ மொத்தமாக மீதி உள்ள மாவையும் அதே மாதிரி தட்டிட்டு உருண்டைகள்லாம் பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ சப்பாத்தி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மாவு தூவிக்கோங்க. நான் தேய்க்கும் போது எனக்கு கொஞ்சம் மாவு அதிகமாக தேவைப்படும். அப்போ தான் வந்து எனக்கு நல்லா அந்த ரவுண்ட் ஷேப்பில் வரும். அப்புறம் கடைசியாக நம்ம தேய்ச்சதுக்கப்புறமா அந்த மாவை தட்டி விட்டுக்கலாம்.
அப்போ தான் ஒட்டாமல் நல்லா அழகாக இந்த மாதிரி வரும். இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சப்பாத்திலாம் தேய்ச்சாச்சு, ரெடியாக இருக்குது. ஃபஸ்ட்டு சப்பாத்தி சுடுறதுக்கு முன்னாடி ஒரு ஹாட் பாக்ஸ் ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ 2 தோசைக்கல் வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு நல்லா சூடானோடனே ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா சூடுபடுத்திக்கோங்க. சூடானோடனே இப்போ வந்து சப்பாத்தி போட்டு எடுத்துடலாம். சப்பாத்தி வந்து ரொம்ப திக்காக தேய்க்கக்கூடாது, அதாவது மொத்தமாக தேய்க்கக்கூடாது, சன்னமாகவே தேய்ச்சிக்கோங்க. வேகிறது பார்த்திங்கன்னா 30 செகண்ட் தான் வேக வைக்கணும். இது வந்து 3வது டிப்ஸுங்க. அதே மாதிரி சப்பாத்தி நல்லா சுட்டவுடனே சுட சுட எடுத்து ஹாட் பாக்ஸில் போடணும். இது வந்து 2வது டிப்ஸ். இப்போ பாருங்க, போட்டோடனே அந்த பபுள்ஸ்லாம் நல்லா வருது. இப்போ அப்படியே ஒரு டிஷ்யூ பேப்பரோ அல்லது ஏதோ ஒரு காட்டன் கிளாத்தை வச்சுட்டு மெதுவாக இந்த மாதிரி சுற்றி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். 2 பக்கமும் நல்லா திருப்பி விட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது. கரண்டி வச்சு அழுத்தலாம் தேவையில்ல, அப்படியே விட்டிங்கன்னா அதுவே வெந்துடும். அதே மாதிரி நல்லா உப்பி வந்ததுன்னா நீங்கள் அதை உடனே எடுத்துருங்க. அந்த ஆவிலே வந்து உள்ளெல்லாம் நல்லா குக் ஆயிரும். வயிற்று பிரச்சனை வரும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் எதுவுமே ஆகாது. 30 செகண்ட்லேயே நல்லா குக் ஆயிரும். ஏன்னா மொத்தமாக போட்டால் தான் வேக லேட் ஆகும். இப்போ பாருங்கள், சப்பாத்தி நல்லா வெந்துருச்சு. நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த 3 டிப்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக வரும். இப்போ சப்பாத்தி 30 செகண்ட் வேக வச்சுட்டோம். இப்போ அப்படியே சுட சுட எடுத்துகிட்டு ஹாட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி அப்படியே போட்டு நல்லா கப்புன்னு மூடி வச்சுருங்க. வெளியில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக கெட்டியாயிரும். உள்ளேயே வச்சுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வெளியே வச்சாலும் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வெளியே எடுத்திங்கன்னா சாஃப்டாக தான் இருக்கும். இதே மாதிரி மீதி உள்ள சப்பாத்திலாம் செஞ்சு இந்த மாதிரி ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ சப்பாத்தி நான் இப்போ ஒன்று பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்ட்டு. இதில் எந்த ஆயில் எதுவுமே நம்ம சேர்க்கல. இதுக்கு சைடிஷ்ஷாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி பூரி கிழங்கு மாதிரி கொஞ்சம் திக்காக செஞ்சுருக்கேன். நல்லாயிருக்கும் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா. அதுவும் சிம்பிளாக உங்களுக்கு காட்டியிருக்கேன். வாங்க, இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுந்து, கொஞ்சமாக கடுகு இதெல்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ஒரு 2-3 இதெல்லாம் சேர்த்து வதக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்து வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இது வந்து சிம்பிளாக இருக்கும். இது பூரிக்கிழங்கு மாதிரி தான் நல்லாயிருக்கும் சப்பாத்திக்கு. கிழங்கு வந்து தோல் சீவிட்டு குக்கரில் ஒரு 2 விசில் கம்மியாக தண்ணி வச்சு நான் வேக வச்சுருக்கேன். அந்த உருளைக்கிழங்கு வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் பெருங்காயம் இதெல்லாம் போட்டு அந்த கிழங்கு வந்து நல்லா மசிச்சு விட்டுருங்க.
இது சிம்பிளாக டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இந்த பூரிக்கிழங்கு அப்புறம் கெட்டியாக தேங்காய் சட்னி வச்சோம்னா சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே மாதிரியே சாப்பிட்டா போர் அடிக்கும். அப்பப்போ வித்தியாசமாக ஏதாவது கொஞ்சம் இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு வேற ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி இரும்பு பாத்திரத்தில் நம்ம சமைச்சு முடித்தோன்னே வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. அவ்வளோதான், சுவையான Soft chapati உருளைக்கிழங்கு மசாலா தயாராகிடுச்சு. Thank you.